Praise Lord. நல்லவராகி இந்த வருடத்தில் இருக்கிறோம். ஆண்டவர் நடத்திய பாதைகளாக, ஆண்டவர் சென்காக நாம் நன்றி செலுத்தும் நல்லது. ஆனால் சொல்லோடு நின்றிடாதபடி நன்றி உடையவர்களாய் நாம் வாழ வேண்டும். எப்படி நன்றி உடையவர்களாய் நாம் வாழுவது? ஆண்டவரை நம்ம வெளிப்படுத்துதான். உதாரணமாக நாம் மிகவும் கோபப்படுகிறவர்களாக இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கோபத்தின் சுவாபத்தை நான் விட்டு ஒழிக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ ஒரு சிலரை மன்னிக்க முடியாத நிலையில ஒரு கசப்பான கசப்பை இருதயத்தில் வைத்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்களை மன்னிக்கிறேன், உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இப்படி அனுதின வாழ்க்கையில் நம் ஆண்டவரை, ஆண்டவரின் சுவாபத்தை வெளிப்படுத்துவது தான் ஆண்டவருக்கு நம்ம நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஸோ ஆண்டவருக்கு எப்போதுமே நன்றி உடையவர்களாக இருப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அனுதினமும் நம் வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.